ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரிவிக்கலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தினசரி பலன்களை நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில நீங்க வந்து உங்க ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்க டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் meenam, அட் ஐஎம் kanni ராசி, அட் ஐஎம் viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களை, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் வாழ்க்கையில் இருக்கு. ஸோ அதை குறித்த விஷயங்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் புதனுடன் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக உங்களுடைய பெரும்பாலான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. காலை நேரத்திலேயே உங்களுக்கு நல்ல இனிமையான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. சமுதாய பணிகளில் இன்னைக்கு கௌரவமாக நடந்துக்குவீங்க. நல்ல ஒரு அந்தஸ்து இன்னைக்கு கிடைக்கும் சொல்ல நண்பர்களே. கௌரவ பொறுப்புகள் இன்னைக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்றைய தினம் மனதில் இருக்கக்கூடிய ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை விலகி திருப்தியான நல்ல சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே குறையும். எனவே எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. உயர்கல்விக்கான நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு தென்படுகிறது. இன்டர்நெட் சார்ந்த துறையில, இணையம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஆர்வம் உங்க பணிகளில் இன்னைக்கு ஏற்படும். புதுவிதமான நல்ல சூழல் அலுவலக பணிகள் அமையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. சகோதர சகோதரர்களிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உடல் தோற்றத்துல நல்ல நல்ல மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது. கடல் தாண்டி சென்று வெளிநாடு போயிட்டு நீங்க பணிபுரிதல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. பணப்பற்றாக்குறை எல்லாம் அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல தெளிவான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே வெவ்வேறு வகையில் மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஆக்கிரமித்து காணப்படும் நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளுங்க. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இனிமையாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் எந்த விதமான கட்டாயமும் உங்க காதலர்கிட்ட நீங்க பண்ணக்கூடாதுங்க. கட்டாயப்படுத்தல் பண்ணக்கூடாது. எந்த விஷயத்தையும் நீங்க திணிக்கக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. உடல் வலி, ஸ்ட்ரெஸ் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. பணத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் சேவிங்ஸ் செய்யறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அது உங்களுக்கு ஃபியூச்சருக்கு கண்டிப்பாக உதவும். இன்றைய தினம் நீங்கள் உங்க சேவிங்ஸ் அதிகமாக இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் மீண்டு வர முடியும். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் ஆர்வம் காட்டுங்க நண்பர்களே. குழந்தைகளுக்கான சில சின்ன சின்ன விழாக்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. உங்க குழந்தைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி வாழ்றதுனால அதன் மூலமாக உங்க கனவு நினைவாகக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை அமைகிறதை நீங்க காண முடியும். அலுவலக பணிகளில் நிறைய வேலைகள் பெண்டிங்ல இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறப்பான மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. மாலை நேரத்துல உங்க வாழ்க்கை துணையுடன் இன்பமாக பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் இருக்கிறத வச்சு சந்தோஷப்படக்கூடிய நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டியது அவசியம். எதையுமே கட்டாயப்படுத்தி உங்க வாழ்க்கை துணையை நீங்க வந்து செய்ய சொல்லக்கூடாது நண்பர்களே. எனவே கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் புதுவிதமான நல்ல சூழ்நிலை காரணமாக அலுவலக பணிகளில் மகிழ்ச்சிகள் உண்டு. வீட்டிலும் மகிழ்ச்சி, உடல் தோற்றத்தில் சின்ன சின்ன மாறுதல்கள், கல்வியில முன்னேற்றம் என மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை கூட இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கௌரவமான ஒரு நாளுங்க, கெத்தான ஒரு நாள். புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பணப்பற்றாக்குறை அகலக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் அமையுங்க. பல பழைய பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகி உங்களுக்கு கண்டிப்பாக பல பரவசமான நல்ல சூழ்நிலை ஏற்படும். செல்வ செழிப்பான ஒரு நாள்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலும் கடினமான உழைப்பு அல்லது உடல் உடல் வ வலிமைக்கு ஏற்ப நீங்கள் வேலையை செய்யாமல் அதிகமான வேலைகளை செய்யறது, அதிகமான பளு தூக்குதல் போன்ற வேலைகளை இன்றைய தினம் செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லைன்னா உடல் வலி உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. நல்ல செய்திகள் கிடைக்கும். ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். பணப்பற்றாக்குறை அகலக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாண்டல் கலர், சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க நண்பர்களே. சாண்டல் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு விலகி நல்ல ஒரு திருப்தி, இன்னைக்கு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. கௌரவ பொறுப்புகள் நிறைய கிடைக்கும். எனவே சமுதாயத்தில் உங்களுக்கு கெத்தான ஒரு நாள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு நாள், கெத்தான முன்னேற்றம் நிறைந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உயர்கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கல்வி தொடர்பான விஷயங்கள்ல மாணவர்களுக்கு இன்னைக்கு லக்கி டேன்னு சொல்லலாம். இன்றைக்கு உங்க தொடர் உடல் தோற்றத்துல, உங்க தோற்றல் பொலிவுல கொஞ்சம் மாற்றல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு முன்னேற்றகரமான கல்வி சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பணிகளில் புதுவிதமான சூழ்நிலை ஏற்படும். எனவே அலுவலக பணிகளில் நீங்க வித்தியாசமான நல்ல அனுபவங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. இன்டர்நெட் சம்பந்தமான துறையில இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடைய ஒற்றுமை பாண்டிங் இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு ஒற்றுமையோடு இன்னைக்கு உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.